சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் கிருபையாய் கடந்த வாரத்தை கடந்து இன்னும் ஒரு புதிய வாரத்திற்குள்ளாக நம்மை நுழைய பண்ணி இருக்கிறார். இந்த புதிய வாரத்துல புதிய மாதத்துக்குள்ளாக நம்மளை என்ன செய்ய போகிறார்? நுழைய பண்ண போகிறார். இப்படி அருமையாய், ஆச்சரியமாய், அதிசயமாய், அழகாய் நம்மை நடத்தி வருகிற தேவனுக்கு நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த போகிறோம். நன்றி செலுத்தி ஒரு சில சரணங்களை பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருடைய வார்த்தையை நாம் என்ன செய்ய போகிறோம்? கேட்டு சுதந்திரித்து கொள்ள போகிறோம். ஆமேன். நாம் பாடுவோமா? ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவோம், எங்கள் ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவோம். எங்கள் ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயிரம் பேர்களில் சிறந்தோர் ஆண்டவர் இயேசு நீரே. ஆயிரம் பேர்களில் சிறந்தோர் ஆண்டவர் இயேசு நீரே. விடி வெள்ளியே எந்தன் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவோம். விடி வெள்ளியே எந்தன் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவோம். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. முடிவில்லா ராஜ்யம் அருள திரும்பவும் வருவேன் என்றீர். முடிவில்லா ராஜ்யம் அருள திரும்பவும் வருவேன் என்றீர். ஆயத்தமாய் நான் சேர்ந்திடவே அனுதினம் வணங்கிடுவேன்.
ஆயத்தமாய் நான் சேர்ந்திடவே அனுதினம் வணங்கிடுவேன். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, எங்கள் ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாரத்துக்கான கர்த்தருடைய வாக்குத்தத்தம் யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துடைய கடைசி பகுதி பாருங்க. இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். ஆமென். இந்த வாரத்தில் கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை தான் கொடுக்கும்படி ஏவினார். ஆமென். பாருங்களேன், கர்த்தர் அன்றைக்கு எப்படி சீஷர்களுக்கு நடுவே வந்து நின்று இதை சொன்னாரோ அதே போல உங்களுக்கும் எனக்கும் நடுவே நின்று இயேசு வந்து நின்று தான் அதை சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம். ஓகே, எப்படிப்பட்ட சூழ்நிலையில சீஷர்களுக்கு இதை கொண்டு வந்து இந்த வார்த்தையை பேசினார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். ஆமென். அதாவது சீஷர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா அது வரைக்கும் அவங்களோடு கூடவே இருந்த இயேசு அவங்கள விட்டு என்ன செய்கிறார்? சிலுவை பாதையில் கடந்து செல்கிறார். அவங்க இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் சிலுவைக்கு கடந்து செல்வார்னு அவங்க எதிர்பார்க்கல. அந்த இடத்துல சிலுவை மரத்துல அவர் மரிப்பார் என்பதை அவங்க சுத்தமா என்ன செய்யல, எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வல்லமையான ஒரு கிறிஸ்து, வல்லமையான இயேசு, அவர்களோடு பேசிக்கொண்டிருந்தே பேசிக்கொண்டிருந்த இயேசு, அவர்களோடு கூடவே இருந்த இயேசு, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்த இயேசு, பல பேரை சொஸ்தப்படுத்தின இயேசு, இப்படிப்பட்ட இயேசுவை தான் சீஷர்கள் என்ன செய்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்து கொண்டிருந்தாங்க. ஆனா திடீரென்று அவர் வந்து சிலுவைக்கு கடந்து சென்று அங்க வந்து அவர் மரித்து போனார் என்பதை வந்து அவங்க கேள்விப்பட்ட பொழுது அவங்களுக்குள்ளாக ஒரு பயம், ஒரு நடுக்கம், அந்த சூழ்நிலைகள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு திகிலையும் பயத்தையும் கொண்டு வந்து கொடுத்து விட்டது. அடுத்ததாக நம்மளை தான் அந்த யூதர்கள் பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆட்கொண்டு விட்டது. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்குள்ள போய் கதவை பூட்டி, யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் அப்படின்னு சொல்லி இருக்கு போடப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரிதான் பயப்படுகிற ஒரு சூழ்நிலை, கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன், வெளியே போனால் ஆபத்து அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன், அப்படி ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள யார் கடந்து வந்திருக்கிறார்கள்? சீஷர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள். அந்த சூழ்நிலை இயேசு என்ன செய்கிறார் தெரியுமா? அவர்கள் நடுவே நின்று என்ன சொல்லுகிறார்? உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். எவ்வளவு சந்தோஷமான செய்தியை க கர்த்தராகிய இயேசு அறிவிக்கிறார் பார்த்தீங்களா? இப்ப அவர்களுக்கு முன்பதாக நிற்கிற இயேசு அவர்களோடு முன்னாடி கூட இருந்த இயேசு கிடையாது. இப்பொழுது அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையோடு கூட சீஷர்களுக்கு முன்பாக நின்று இந்த வார்த்தையை சொல்லி கொண்டிருக்கிறார். இதே போலதான் உங்களுக்கும் எனக்கும் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வாரத்தின் முதலாம் நாள், இது கூட வாரத்தின் முதலாம் நாள் தான். அன்றைக்கு அவர் அறிவித்ததும் வாரத்தின் முதலாம் நாள் தான் அந்த வார்த்தையை அறிவித்திருக்கிறார். அதே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வாரத்தின் முதலாம் நாள் நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக இருக்கிறீர்கள் என்பதை இயேசு அறிந்திருக்கிறார். அதனாலதான் உங்களுக்கு வந்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம் அப்படிங்கிற ரெண்டே வார்த்தையில உங்களை தேற்றுகிறார். யோசிச்சு பாருங்களேன், ஆண்டவர் பார்த்து உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்றாருன்னா என்ன நடக்கும் தெரியுமா? முதலாவதாக ஆண்டவர் நீங்க இருக்கிற சூழ்நிலையை பார்க்க முடியாதபடி உங்க இருதயத்துல ஒரு சமாதானத்தை இந்த நாள்ல கொடுக்க விரும்புகிறார். ஒரு பயமுறுத்துகிற ஒரு சூழ்நிலை, அச்சுறுத்துகிற ஒரு சூழ்நிலை, என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சூழ்நிலை, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற தெரியாத ஒரு சூழ்நிலை அன்றைக்கு சீஷர்கள் இருந்தார்கள். அதே போல ஒரு சூழ்நிலையில நீங்க இன்றைக்கு இருப்பீங்கன்னா ஆண்டவர் முதலாவது உங்க இருதயத்துல கொடுக்க விரும்புகிறது என்ன தெரியுமா? உங்களுக்கு சமாதானம். முதலாவது ஆண்டவர் எதை காண்பித்து கொடுக்கிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நான் மரித்து மண்ணோடு போகவில்லைப்பா, நான் மரித்து நான் சொன்னபடியே உயிர்த்தெழுந்து விட்டேன் அப்படிங்கிறத அந்த இடத்துல காண்பிக்கிறார். உயிர்த்தெழுந்து இதோ பாருங்க, உங்களை தேடி வந்துட்டேன், உங்க முன்னாடி வந்து நான் நிற்கிறேன், உங்களோடு கூட தான் இன்றைக்கும் நான் நின்று கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற உறுதியை கொடுத்தார். அதே உறுதியை தான் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுக்கிறார். இந்த உன்னுடைய சூழ்நிலையில நான் உன் கூட தான் இருக்கிறேன், அதுதான் பெரிய சமாதானம். ஆமேன். நான் உன் நடுவுல தான் நிக்கிறேன், உன் சூழ்நிலைக்கு நடுவுல தான் நானும் நிக்கிறேன் அப்படிங்கிறார் ஆண்டவர். அப்ப இதுதான் பெரிய சமாதானம். அதனாலதான் பாருங்க, இயேசுவை பார்த்த உடனே சீஷர்களுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சாம். அடுத்த வார்த்தையை பாருங்களேன், என்ன சொல்லுகிறதுன்னு. அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். ஆமேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உன்னுடைய பாதகமான, எதிர்மறையான, பயமுறுத்துகிற, அச்சுறுத்துகிற, என்ன செய்வதென்று தெரியாத, அடுத்து என்ன நடக்க போகிறது என்று தெரியாத இந்த சூழ்நிலையில உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் வல்லமையோடு கூட உயிர்த்தெழுந்த நான் உன் கூட தான் இருக்கேன். நான் மரித்து மண்ணோடு போன தெய்வம் இல்லை, உங்க கூட தான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்க மத்தியில தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்ததாக உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். கர்த்தரை கண்ட உடனே அவங்களுக்கு சந்தோஷப்பட்டாங்க. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் இருதயம் சமாதானத்தினால் நிறைகிறது அல்லவா? சந்தோஷப்படுகிறது அல்லவா? இந்த சந்தோஷம், இந்த சந்தோஷத்தினாலையும் உங்க இருதயத்துல கர்த்தர் இப்பொழுது கொடுக்கிற இந்த சமாதானத்தினாலையும் நீங்க என்ன செய்ய போறீங்க? இப்ப இருக்கிற இந்த சூழ்நிலையை ஜெயித்து முன்னேறி, எப்படி சீஷர்கள் யூதர்களுக்கு பயப்படாமல் கர்த்தரை போதிக்க ஆரம்பித்தார்களோ, இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்க ஆரம்பித்தார்களோ, அதே போல இப்ப இருக்கிற இந்த சூழ்நிலையை நீங்களும் ஜெயித்து முன்னேறி கர்த்தருக்கு சாட்சியாக மாறுவீர்கள், இயேசுவுக்கு சாட்சியாக மாறுவீர்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறார். ஆமென். ஆஹ் கர்த்தர் கொடுக்கிற சமாதானத்துல விசேஷித்த விதமா என்ன இருக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு வல்லமை இருக்கிறது. என்ன வல்லமை? அவர் உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி உங்களோடு இருக்கிறதை அவர் காண்பித்து கொடுக்கும்போது உங்களுக்குள்ளாக இருக்கிற பயம் விலகுகிறது, உங்களுக்குள்ளாக தைரியம் வந்து விடுகிறது, உங்களுக்குள்ளாக சந்தோஷம் வந்து விடுகிறது, உங்களுக்குள்ளாக விசுவாசம் வந்து விடுகிறது. இதுதான் அன்றைக்கு சீஷர்களுக்கு உண்டானது. அதுதான் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால் இந்த வார்த்தையை அப்படியே பிடித்து கொள்ளுங்க. இந்த வாரத்தின் முதலாம் நாள் கர்த்தர் இந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாரத்துல உங்க சூழ்நிலைகளை ஜெயித்து நீங்க முன்னேற போகிற சமாதானத்தை கர்த்தர் உங்க இருதயத்தில் என்ன செய்து விட்டார்? கொடுத்து விட்டார். நம்பிக்கையை கொடுத்து விட்டார், விசுவாசத்தை கொடுத்து விட்டார், சந்தோஷத்தை கொடுத்து விட்டார். தொடர்ந்து கர்த்தருக்குள்ள நிலைத்திருங்க. உங்க சூழ்நிலைகள் உங்களை மேற்கொள்ளாமல் உங்கள் சூழ்நிலைகளை நீங்கள் மேற்கொண்டு ஜெயித்து முன்னேறுவீர்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த புதிய வாரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய வாரத்துல நீங்க பேசின அந்த அருமையான வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், எதிர்மறையான பாதகமான சூழ்நிலைகள் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தொட்டு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். சூழ்நிலைகளை ஜெயித்து முன்னேறுகிற உம்முடைய சமாதானம், உம்முடைய சந்தோஷம், உம்முடைய நிறைவு இப்பொழுது பிள்ளைகளுடைய இருதயங்களை நிறைத்து ஆண்டவரே சூழ்நிலைகளை அவர்கள் ஜெயித்து உமக்குள்ளாக முன்னேறி உமக்கு சாட்சிகளாய் மாறப்போகிற கிருபைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள், கோடி நன்றிகளப்பா. தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் எங்களை பொறுப்பெடுத்து ஆளுகை செய்து ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வாரத்திலும் கூட இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமேன்.